யாருக்குமே எங்கே போனாலுமே வேலை கிடைக்க மாட்டேங்குது. சூர்யா விரக்தி ஆகிட்டு வந்து மண்பாண்டங்கள் செய்யதை பார்த்துட்டு நானும் இதில் செய்ய போகிறேன், ஏன் இதுலேயுமே நான் பெரிய பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்றாங்க. மகாவும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வேண்டான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் நீ சக்ஸஸ் பண்ணலையா மகா, மாமா சக்ஸஸ் பண்ணலையா, இதுதான் நமக்கு இப்போ சோறு போட்டுட்ருக்கு, வேறு எங்கே போனாலும் இந்த கௌதம் நம்மளை வாழ விட மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு, நமக்குன்னு சொந்தமாக ஒரு தொழில் இருந்தால் நான் கண்டிப்பாக இதை சக்ஸஸ் பண்ணி காட்டுவேன்றாங்க. இதுமாதிரி சூர்யா பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் மிதித்து நல்லா அழகாக சிலையெல்லாம் செய்கிறாங்க. சிலைலாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுன்றதுக்காக நிறைய பேர்கிட்ட போயிட்டு பேசிகிட்டு இருக்காரு. உங்களுக்கு இந்த மாதிரி நிலைமையா அப்படின்ற மாதிரி எல்லாமே பேசுகிறாங்க. சிலைகளும் பார்த்தீங்கன்னா கௌதம் விற்க விட மாட்டேன்றாரு. என்னதான் பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவுக்கு கோவம் வந்துடுது. அவனை எனக்கு சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு நியாயம் கேட்குறாங்க. இந்த வயிற்றுல வளருது உங்கள் குழந்தை தானே அப்படின்றாங்க. எனக்கு கூடிய சீக்கிரம் டைவர்ஸ் கொடு, அப்போ தான் உங்கள் குடும்பத்தை நான் நிம்மதியாக விடுவேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கௌதம் டிமாண்ட் பண்ணுறாரு. என்னாலாம் டைவர்ஸ் கொடுக்க முடியும், உனக்கு நான் 2 கோடி ரூபா பணம் தரேன் அப்படின்றாங்க. உங்கள் பணமும் எதுவுமே எனக்கு தேவை கிடையாது, எனக்கு நீங்கள் தான் வேணும், என் குழந்தைக்கு அப்பா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா.